அதுதான் இப்ப நீங்க வந்து நாற்பத்தி ஒரு பேர்ல வந்து ரெண்டு பேரை ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேர் தான் சிபிஐ விசாரணையில நாங்க நேரடியா மனு போடலங்க என்று உண்மை பேசியவர்கள் இரண்டு பேர். யோசிச்சு பாருங்க, இப்ப அரசாங்கம் வந்து நலத்திட்டம் கொடுக்குது, மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. அதிமுக குடும்பத்தினர் யாரும் வாங்க மாட்டாங்க? அதிமுக தொண்டர் ஒருத்தர் இருக்காரு, வாங்குவாங்கல்ல.
வாங்குவாங்க.
காலை உணவு திட்டம் இருக்கு, திமுக காரன் வீட்டு புள்ள மட்டுமா சாப்பிடும்? பிஜேபி காரன் வீட்டு புள்ள சாப்பிடாதா? அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் எல்லாருக்குமானதானே. கலைஞர் டிவி வந்து இலவச தொலைக்காட்சி எல்லாருக்கும் தானே கொடுத்தாங்க. எல்லா திட்டங்களும் எல்லாருக்குமானது தானே. பண மதிப்பு செல்லாதுன்னா பிஜேபி காரன் மட்டும் மட்டும் செல்லுமா? அப்ப ஒரு திட்டம் எல்லாருக்குமானது தானேங்க.
ஒரு அப்ப நீங்க
அப்ப நீங்க என்ன செய்யணும்? நிவாரணம் வழங்குறீங்க இருபது லட்சம் ரூபாய்னா உங்களுக்கு மாற்று கருத்து உடையவர்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது என்ன நியாயம்?
உங்களுக்கு
கேட்டா டாக்குமெண்ட் இல்ல.
அது எப்படி
அது எப்படி உடைய உனக்கு மாற்று கருத்து சொல்றேன் வீட்டுல மட்டும் டாக்குமெண்ட் இல்லாம?
எவ்வளவு
எவ்வளவு பெரிய சேடிஸ்ட் பாருங்க, எவ்வளவு வன்மம் இருக்கிறது உங்க மனசுல.
நீ
நீ வந்து உங்களுக்கு எது எதிரான கருத்து சொல்லிட்டா நான்
நான் மனு